நிறைய ஆன்லைன் பேங்க்ல உங்களுக்கு பணத்தெல்லாம் மானியம் போட மாட்டாங்க. இப்ப கேஸ் போடுற மாதிரி அந்த காலத்துல நிலத்தை கொடுத்து விளைஞ்சா எடுத்துக்கப்பான்னுவாங்க. அதனால தவறாம விளைய வைக்கணும், அதனால உழுறது நல்லது, உழாம இருக்கிறது தவறு அப்படின்னு அவங்க மண்டையில ஏத்திட்டாங்க. யார் மண்டையில ஏத்திட்டாங்க? ரயத்து மண்டையில. பக்கத்துல ஒருத்தர் பயிர் பண்ணி இன்னொருத்தர் பயிர் பண்ணலாம்னா அவமானம், பயிர் பண்ணாம இருக்கிறது கேலி, கேலிக்குரியது, தவறு, பாவம் அப்படிலாம் கண்டிஷன் போட்டு மக்கள் மத்தியில. ஏன்னா நிக்காம விளைஞ்சாதான், அதான் நான் சொல்லுவாங்களே ஔவையார் சொன்னது போல், ஆஹ் ஔவையார் சொன்னது போல, ஔவையார் சொன்னது போல நீர் உயர கோடு உயரம்னு, வரப்பு உயரம் வரப்பு உயரம் தான், விளைஞ்சாதான் எல்லாம். இப்ப நம்ம இப்ப அண்ணன் ஒரு மெசேஜ் போட்டாரு வக்க போட பத்தி சொல்லுங்கன்ட்டு, ஒண்ணுமே இல்ல. வந்து நம்ம அக்பர் பேரரசர் அக்பர் என்ன பண்றாரு, இங்க இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது இனாம் சிஸ்டம்ட்டு அதை அப்படியே மசூதிக்கு எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அக்பர் அக்பரும் அவுரங்கசீப்பும் என்ன பிளான் பண்ணாங்கன்னா, அக்பருக்கு வந்து நானூறு ஒரு கிராமத்துல இருந்து அவருக்கு நானூறு பொற்காசுகள் வரணும். அதான் அவர் கணக்கு. அவரோட கணக்குல ஒரு பொற்காசு வந்து அஞ்சரை கிராம், வெள்ளைக்கார கணக்குல ஒரு பொற்காசு வந்து மூன்றரை கிராம், அவங்க கணக்குல அஞ்சரை கிராம் ஒரு பொற்காசு. நல்லா நீங்க கவனிச்சுக்கோங்க, நானூறு பொற்காசு வரணும். யாராவது கணக்கு பண்ணி மெசேஜ் போடுங்க. அஞ்சரை இன்ட்டு நானூறு பொற்காசு ஒரு ரெவென்யூ கிராமத்து. ஒரு ரெவென்யூ கிராமத்துல சில பல சில கிராமம் ஐம்பது தான் கொடுப்போம். அப்ப அது வந்து குக்கிராமமாக்கி அவற்றையெல்லாம் கிளப் பண்ணி ஒரு ரெவென்யூ கிராமமா உருவாக்கிடுவார். அந்த ரெவென்யூ கிராமத்துக்கு ஒரு கணக்கர், அந்த ரெவென்யூ கிராமத்திற்கு ஒரு ஆஹ் பெரிய தல இன்சார்ஜ் எல்லாம் போட்டுருவார். போட்டுட்டு தான் கணக்கு பண்ணுவார். அக்பர் காலத்துல அவர் கணக்கு பண்றார். அவர் கணக்குல ஆறாயிரம் கிராமம் தான் வருது. அப்போ கிராமங்களை இன்க்ரீஸ் செய்ய வேண்டும். அது அப்ப என்ன பண்றாரு, நிலங்கள் இருக்கிறதா? நிலங்கள் இருக்கிறது, நிலங்கள் இருக்கிறது, ஆனால் கிராமங்களை இன்க்ரீஸ் செய்ய என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இவர்களுக்கு விளையாத கிராமமே உருவாகாத மலைப்பகுதி, கிராமமே உருவாகாத காட்டுப்பகுதி, பரந்த வெளி, மானாவாரி, இந்த பகுதியில போய் ஒரு ஜமீன்தாருக்கு அல்லது ஒரு பெரிய முசல்மானுக்கு நீ மந்திரம்லாம் சொல்ற, இந்தா நீ இந்த கிரா இந்த பகுதியை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா அவன் அந்த கிராமத்தை எடுத்துக்கிட்டு அவன் அந்த அங்கிருந்து மக்கள் எல்லாத்தையும் வர வர வச்சு பெரும்பாலும் அடிமைகளை எல்லாம் கூட்டிட்டு போய் ஒரே இடத்துல.
தமிழ்நாட்டை நீங்க சுத்தி வரும் பொழுது எல்லா ஜாதியும் இருக்கிற ஊரா கிராமமா இருந்துச்சுன்னா அது பாரம்பரியமான கிராமம். அந்த கிராமத்துல ஒரே ஜாதி தான் இருக்கு. பெரும்பாலும் எம்பிசி செக்டார்ல சொல்றேன், எஸ்சி செக்டார்ல சொல்றேன். அந்த ரெண்டு ஜாதி மட்டும் கொத்தா இருந்துச்சுன்னா அந்த கிராமத்துல அவனை தூக்கிட்டு வந்து மொத்தமா வயக்காட்டுக்கு நடுவுல போட்டிருக்காங்கன்னு எம்பிசி மற்றும் எஸ்சியில நாங்க மொத்தமா இது எங்க கோட்டை அப்படின்னு அங்கங்க போட்டுக்கிட்டு வீச்சர்வாலாம் ரத்தம் சுண்டுற மாதிரி வரைஞ்சி வச்சிருப்பாங்க லைட்டு கம்பத்துல, பம்புல எல்லாம். ரைட்டா? மொத்தமா அப்படி ஒரு கம்யூனிட்டி இருந்ததுன்னா அவனை தூக்கிட்டு வந்து வயக்காட்டுக்கு நடுவுல போட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆனனால அவன் இன்னைக்கு அவங்க சொந்தமா மரியாதையா விவசாயம் பாக்குறாங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி அந்த நிலம் அந்த காலத்துல அந்த மொத்த நிலமும் ஒரு முசல்மானுக்கோ அல்லது ஒரு பா ஒரு பிராமணருக்கோ ஒரு முதலியாருக்கோ ஒரு வெள்ளாளருக்கோ கட்டுப்பட்டத நிலமா தான் இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இதான் வரலாறு. ஆக பூர்வீக பார்த்தாலே பழைய கிராமம் எது, இது போல எஸ்டேட் கிராமம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எஸ்டேட் கிராமத்துல ரொம்ப கம்யூனிட்டி டிஃபரன்ஸ் இருக்காது. ஆக அப்போ புதிய கிராமங்களை அவர் உருவாக்கினார். அவர் கணக்குல ஆறாயிரம் கிராமம் இருந்தா நாலாயிரம் பொற்காசு, நானூறு பொற்காசு. எனக்கு நானூறு பொற்காசு வருஷ ஒரு ஒரு ராபி காலம் காரி காலம் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ராபி காரி ரெண்டு காலத்துலயும் நானூறு நானூறு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி இந்தா ஒரு எட்நூறு ஏக்கர் வச்சுக்கோ, இந்த இந்த பரப்புக்கு ஒரு கிராமம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கிராமங்களை இஸ்லாத்து கிராமங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு அக்பரு, அவுரங்கசீப்பு. அதே போல பிராமணர்களுக்கு கிராமங்களை கொடுத்தார்கள். அதுக்கு பேரு ஸ்ரோத்ரிய கிராமங்கள், சுரோத்ரிய கிராமங்கள் என்று பெயர். நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சென்னையில மடிப்பாக்கம் பக்கத்துல சுண்ணாம்பு கொளத்தூர் அப்படின்னு சொல்றாங்க. சுண்ணாம்பு கொளத்தூர் அல்ல, சுரோத்ரிய கொளத்தூர். சு சு சுரோத்ரிய கொளத்தூர். ஆனா அது என்னமோ யாரோ சுண்ணாம்பு கொளத்தூர்னு பேர் வச்சுட்டாங்க. பழைய ரெவன்யூ ரெக்கார்ட்ல எல்லாம் அதுக்கு சுரோத்ரிய கொளத்தூர் தான். அதே போல இங்க ஈரோட்ல இருந்து ராசிபுரம் போற வழியில பாருங்க, சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர்ல இறையமங்கலம்னு ஒரு கிராமம் இருக்கு. போன வாரம் தான் போனேன். சு இறையமங்கலம்னு இருந்தது. இல்லப்பா இது சுரோத்திரியமா? ஆமாப்பா, ஆமாண்ணே, இது ஒரு காலத்துல ஐயர் ஊர்னு சுரோத்ரிய குளத்தூர். அப்போ அவர்களுக்கு எப்படி கொடுத்தாங்கன்னா, இது மாதிரி விளையாத பகுதிகளை விளையாத பகுதிகளை மொத்தமா கொடுத்துருவாங்க. நீ போய் கிராமத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோ, எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கோ.
அதாவது இந்து கோயில்களை பொறுத்த வரைக்கும் ராஜா காலத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. முஸ்லீம் கோயில்களை பொறுத்த வரைக்கும் அக்பர் காலத்திலிருந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும் மோசமான பகுதிகள் எல்லாம் கொடுத்து அவங்க மசூதி கட்டுப்பாட்டுக்கு உருவாக்கி அதை அது இஸ்லாம் மக்களா வாழ்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஆக மொத்தம் எல்லா ரிலீஜனும் நிலத்தாலதான் நிர்வகிக்கப்படுகிறது என்பது என்னுடைய வாதம். நிலம்தான் எல்லாம் அப்படின்றத என்னோட வாதம். சொத்து தான் எல்லாம், மற்றதெல்லாம் அப்புறம். துட்டு தான் எல்லாம், அப்புறம் மற்றதெல்லாம் அப்புறம். அன்னைக்கு நிலத்துல விளைச்சல், இன்னைக்கு நிலத்துல வந்து அப்ரிசியேஷன், இன்னைக்கு வேற பேசுறோம் நிலத்துல. ஆக இந்த இனாம்ல மே நாம பேசுற இந்த தேவதாய இனாம்ல மசூதிக்கும் அப்படியே பொருந்தும், மசூதிக்கும் அப்படியே பொருந்தும். மசூதிகளை அவர்கள் உருவாக்கினார்கள். பிராமணர்களுக்கு எப்படி கொடுத்தார்களோ அதே போல ம மசூதிக்கும் கொடுத்தார்கள். ஜாய முதலியார்களுக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே போல முசல்மான்களுக்கு யுனானி மருத்துவத்துக்கு கொடுத்தாங்க, யுனானி மருத்துவர்களுக்கு கொடுத்தாங்க, ஆஹ் ஹாஜி சர்வீஸ் ஹாஜி சேவை செய்யறவர்களுக்கு கொடுத்தாங்க. எல்லாம் அது அங்கேயும் அதே போல இங்க என்ன நடந்ததோ அதை அப்படியே காப்பி பண்ணாங்க. இங்க ஹாஜி சர்வீஸோ யுனானிக்கு கொடுக்கறதெல்லாம் வந்து இந்திய நாட்டுக்கு அவங்க கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றி கொண்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்ல வர. அதெல்லாம் வந்து அங்க கிடையாது, எதுல ஆஹ் குரான்ல கிடையாது, ரைட்டுங்களா? பேரரசர் அக்பர் நில நிர்வாகத்தை குரான் அடிப்படையில் பண்ணியிருந்தால் அடிமைகளே இருந்திருக்க மாட்டார்கள் என்பதை நான் சொல்றேன். அவரு வந்து இந்தியாவில இருக்கிற இந்திய சிஸ்டத்தை ஏத்துக்கிட்டு துட்டு வந்தா போதும் அப்படின்னு தான் ஆண்டாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆக நிலம், அதாவது தேவதாய இனாம்ல, மைனர் இனாம்ல ஊழிய இனாம்னு ஒண்ணு இருக்கு. அது அது கோயிலுக்கான கண்டிஷனோடு இருக்கு. என்னைக்கு தேவரடியார்கள் நான் தேவரடியார் வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு வெளியேறினாங்களோ அன்னைக்கு அவங்க நிலத்தை விட்டுட்டு போயிட்டாங்க, நிலத்தை திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதே போல என்னைக்கு குத்தாரி நான் ஊத மாட்டேன்னு போனா, என்னைக்கு நான் நான் வைராகி வைராகி வேலை செய்ய மாட்டேன்னு போனா, என்னைக்கு நான் மாலை கட்டி மாலை கட்டி வேலை செய்ய மாட்டேன்னு போனா, என்னைக்கு நான் பூஜாரி பூஜாரி வேலை செய்ய மாட்டேன்னு போனா, என்னைக்கு நான் உழவார பணி செய்ய மாட்டேன்னு போனா, என்னைக்கு நான் கோயில்ல கோயில் திருப்பணி செய்ய மாட்டேன்னு போனா, நீ அந்த நில உரிமையை விட்டு போகணும். அது கண்டிஷன். டைட்டில் அவன்து. நீ நீ you have only possession. நீ வச்சிருக்கிறது பொசசரி ஆவணம். பொசசரி டாக்குமெண்ட் தான் வாங்கிட்டு இருக்க. ரயத்துவாரி பட்டா என்பது பொசசரி ஆவணம். அப்போ இந்த உரிமை டைட்டில் அவங்க கையில இருக்குது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல அந்த தர்மதாயத்துக்கு அந்த கண்டிஷன் தர்மம் நடக்கணும், அது ட்ரஸ்ட் பேர்ல இருக்கணும் கண்டிஷன். இந்த கிராம ஊழியம் மட்டும் தசபந்து இனாம் மட்டும்தான் தசபந்து இனாம் மட்டும்தான் நேரடியா தனிப்பட்ட சின்ன சின்ன ஊழியர்கள் கொடுக்கப்பட்டது. அது அவர்களுக்கே கொடுக்கப்பட்டு விட்டது, அது அவர்களுக்கே கொடுக்கப்பட்டு விட்டது என்பதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ இப்ப நான் சொல்லிட்டேன், நாலு இனாம் நாலு இனாம் சொல்லியிருக்கேன். மேஜர் இனாம், மேஜர் இனாம்ல தனிநபர் இனாமு, மன்னிக்கும் அஞ்சு இனாம் சொல்லிட்டேன். மேஜர் இனாம்ல ரெண்டு டைப்பு. மேஜர் இனாம்ல தனிநபர் இனாம் பூரா ஒழிக்கப்பட்டு மக்களுக்கு நிலம் இறங்கப்பட்டு விட்டது, எந்த சச்சரவும் இல்லை. மேஜர் இனாம்ல மிராசுதாரரா கோயில் இருந்த கிராமங்கள்ல கோயில் பேர்ல இருக்கு, இன்னைக்கு அது சச்சரவு தொடருது. அடுத்ததாக மைனர் இனாம்ல தசபந்து இனாம்ல சச்சரவுகள் கிடையாது, மைனர் இனாம்ல சச்சரவுகள் எதுவுமே கிடையாது, அது மக்களுக்கு இறங்கப்பட்டு விட்டது. மைனர் இனாம்ல தேவதாய இனாமு, தேவதாய இனாம் ரெண்டா இருக்குது. நேரடி கோயிலுக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, நேரடியா கோயிலுக்கு இருக்கு காலங்காலமா. அதுல யாராவது வாடகை இருந்தா புத்தக பிரச்சனை தான் வருது, உரிமை பிரச்சனை வரல. எங்க இந்த சர்வீஸ் கண்டிஷனோடு போட்ட